முதல்ல பத்திரிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி மீடியா மக்கள் எல்லாருமே வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க எப்போவுமே எப்பவுமே நான் படம் எப்படி சொல்கிறது என்னோடய தான் முதல்ல காட்டுவேன் என்னுடைய எல்லா படங்களுக்குமே அப்படியே புடிச்சை காமிச்சதுக்கப்புறம் அவங்க பெரிய நம்பிக்கையோடு இருப்பாங்க அதுக்கப்புறம் நான் பயப்படுறவங்க ஒருத்தவங்க ஃபஸ்டு ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்து படங்கள் எடுக்கும்போது பத்திரிக்கையாள சப்போர்ட் ரொம்ப முக்கியம் பத்திரிகையாளர்கள் திட்டி ஓடின படங்கள் இங்கே இருக்குது பத்திரிக்கையாளர்கள் வந்து இதெல்லாம் படமானு கேட்டு மக்கள் கொண்டான படங்கள் இருக்குது ஆனால் சமூகம் சார்ந்து சமூகம் ஒரு அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது நமக்கு யோசிக்கிறது என்னென்னா பத்திரிகையாளர்களும் அதை எடுத்துகிட்டு போகணும் ஏன்னா அவங்க அந்த நோக்கத்தை புரிஞ்சிக்கிட்டு அதை கொண்டு போனால் தான் அந்த படம் மக்கள்கிட்ட போய் முழுமையாக போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு அப்படிங்கிற ஒவ்வொரு படத்தையும் நான் பத்திரிகையாளர்கிட்ட ஷோ படும்போது போது வெளியே எக்ஸாம் எழுதின பையன் மாதிரி தான் நின்றுருக்கேன் இன்றைக்கும் இந்த அஞ்சாவது படம் நாலு படம் கிட்டு கொடுத்ததுக்கப்புறம் இந்த அஞ்சாவது படம் நின்ற இரவு எனக்கு தெரியும் அந்த தவிப்பு எனக்கு தெரியும் ஏன்னா அந்த பத்திரிகையாளர்களுக்குள்ளே என்னென்ன யோசனைகள் ஓடிட்டுக்குன்னு பயந்துகிட்டே இருந்தேன் ஆனால் அந்த ஷோ அந்த முடிஞ்சு வெளியே வரும்போது இங்கே கொடுத்த அதுதான் அந்த அந்த இரவு வந்து மறக்கவே முடியாது அந்த வெற்றியே என்னோட அந்த இரவு தான் உணக்கி தூங்கணும்னு நினைக்கிறேன் நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன் அந்த நல்ல தூக்கத்தை கொடுத்த உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி அன்பும் அப்புறம் எல்லா வெற்றிகளாக எல்லா ஃபங்க்ஷன்லையும் எல்லா ப்ரெஸ்மீட்லேயும் சீரியஸாகவே நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்குது எப்போலாம் தான் சந்தோஷத்தை கொண்டாடுறதுன்னே தெரில எனக்கு அந்த பாயிண்ட்டே மறந்து போச்சு எப்படி ஜாலியாக பேசுறதுன்னு பேசுகிறதுனே மறந்து போச்சு ஏன்னா எல்லாமே கேள்வியும் அப்படி இருக்குது சொல்கிற பதிலும் அப்படி இருக்குது எடுக்கிற படமும் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயாம் வியா என்னோடய இன்ட்ரிவியூவில் தான் வந்தால் எங்கள் வீட்டில் பார்க்குறதே கிடையாது அப்படி ஆயிடுச்சு நானே அதை வந்து இன்ட்ரியூ போடுவோம் அப்படின்னா என் பொண்ணு திட்டி விட்டுருதா நீ எதாவது திட்டி வச்சுருப்பேன் சண்டை போட்டு அது எதுக்கு பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் டீம் இந்த படம் மற்ற படத்தை விட இந்த படம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த படத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னையை ரொம்ப நம்புனாங்க அவங்க வாழ்க்கை என்கிட்ட கொடுத்தாங்க அது துகுவாக இருக்கட்டும் நிவாசாக இருக்கட்டும் எழிலாக இருக்கட்டும் சக்தியாக இருக்கட்டும் என்னோட ஆட்டாய்டரா இருக்கட்டும் நடிகர்கள் இந்த தீஷா இவங்க எல்லாருமே பொதுவாக என்ன அப்படின்னா எனக்கு பெரிய ப்ரெஷ்ஷரே இந்த படத்தில் இந்த படத்தை எப்படி எடுக்க போகும் ஸ்கிரிப்ட் எப்படி அப்படிலாம் பயமே எனக்கு இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பிளாங்காக நம்பி ஒரு டேரக்டராக நம்பி நம்ம ஒப்படைக்கணும் வராங்கல்ல இது வந்து ஸ்பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்ம ஏதோ முக்கியமான வெற்றி படத்தில் நடிச்சுட்டு இருக்கோம்னா டெய்லி ஸ்பாட்டில் எல்லா ஃபேஸிலேயும் அது இருக்கும் அதை பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்கும் இந்த ப்ரொடியூசரை பார்க்கும்போது கூட பயம் வராது என்னோடய நடிகர்களை பார்க்கும்போது பயமாக இருக்கும் அவங்க உறுதியாக நம்புவாங்க இந்த படம் நல்ல படம் அந்த படம் கெட்டு அப்படின்னு நினச்சிட்டு ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டில் இருந்து நம்ம நம்ம கூடவே சுற்றிட்டு இருப்பாங்க நமக்கு தான் தெரியும் டே இது எவ்வளோ கஷ்டம் இதுதான் நல்லா வந்தா தாண்டா அந்த படம் நல்லா வரும் நீ நீ நம்புறதுனால படம் நல்லா வந்துடாது நீ நம்பி உழைச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய சண்டை போட்டு தான் வேலைகள்லாம் வாங்கியிருக்கோம் அதில் முக்கியமாக சொல்லணும் துரு துருவோட முதலேருந்து அங்கேருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன் ஏன்னா துரு வந்து ஒன்றே ஒன்று தான் நான் சொன்ன துருவிட்ட துரு நான் அந்த படத்தை பண்ணக்கூடாது அப்படி இந்த படம் வந்து இந்த கதையை பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவாக இருந்தேன் மோஸ்ட்டு வஞ்சித்த நாட்கூட சொன்னேன் நான் இந்த படம் பண்ண வேண்டாம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய உழைப்பை கேட்கும் போது இருக்குது கூட கங்கில் நம்ம எப்படி வேலை வாங்க போகணும்னு தெரில சாதாரணமாக ஒரு சினிமா எடுக்கும்போது நம்மளோடய பெர்ஃபாமன்ஸுக்காகவும் நம்மக்கிட்ட அரசியலுக்காகவும் அவங்கள்ட்ட புரிய வச்சு அவங்கள்ட்ட வேலை வாங்குறதும் சிக்கலாக தான் இருக்குது பட் இது உடல் உழைப்பு கேட்குற படமாக இருக்குது இந்த உடல் உழைப்பு கேட்குற படத்தில் நான் வந்து என்னோடய எமோஷ்னல் என்னோடய பொலிட்டிக்கல் இதுக்குள்ளே என்னோடய என்னோடய விஷ்வல்ஸ் இதை தாண்டி ஒரு கொடுக்கமான உழைப்பு தேவைப்படுது இதை எப்படின்னு ஆர்டிஸ்ட்டை கன்வே பண்ணி வாங்குறது இதுக்கான கால அளவுலாம் செட் ஆகுமா இடையில் ஏதாவது கான்ஃப்ளிக் வந்துட்டா ஒருத்தோட வாழ்க்கைக்கு எடுத்த மாதிரி ஆகிடுமே அப்படிங்க பயமாக இருந்துச்சு எனக்கு அப்புறம் அவன் கஞ்சித்தன சொன்னா இதை பண்ணுறா அப்படின்னா முடியும் பண்ணு பண்ணுன்னு சொன்னார் அப்போது இது நான் சந்தித்து சொன்னேன் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் பட் ஆனால் ஒரே விஷயந்தான் முழுசாக நீங்கள் நம்பணும் மாரி சிவகாஜ் அப்படிங்கிற ஒருத்தனை நீங்கள் நம்பணும் அவன் வந்து வாக்கை காப்பாற்றுவான் நம்ம என்ன நினச்சி போகமோ அதை முழுசாக நமக்கு அதை கொடுப்பான்னு நீங்கள் நம்பணும் ஃபைனலி அந்த ரிசல்ட் நான் சொல்லவே மாட்டேன் அந்த ரிசல்ட் நான் சொல்லவே முடியாது அது ஆடியன்ஸ் தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் அதை நம்புனா நீங்கள் மாறலாம் இல்லைனா அந்த படம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தேன் ரெண்டு வருஷம் அதுக்காக நம்பி உட்காந்துருந்தாப்புல அந்த நம்பிக்கை தான் இந்த படத்தோட ட்ராவல் அந்த நம்பிக்கைலனா அந்த படம் தொடங்கப்பட்டிருக்கவே இருக்காது ஒரு ஒரு க ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து ஒரு ஹீரோவை முழுசாக நம்பும் போது அது என்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறத நான் அந்த படத்தோடய வெற்றி மூலமாக உணர்கிறேன் இந்த படம் முழுக்க முழுக்க என்னை எல்லாரும் நம்பினதுக்கப்புறம் இந்த படத்தோடய அவுட்புட்டு இந்த படத்தோட மாவி செல்வராஜோட சினிமாவில் இது கொஞ்சம் பெஸ்ட்டு இது பெஸ்ட்டாக இருக்குது அவரோட ஃபிலிம் லாங்குவேஜ் மாறி இருக்குது அவரோட விஷுவல் சென்ஸு அப்படி இப்படின்னு ஒரே இட இது எல்லா பாராட்டுக்கும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு நான் யோசித்தேன் அப்படின்னா எனக்கே வந்து அப்படியா அப்படியா அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு ஒரே ஒரு காரணம் என்கிட்ட எல்லோரும் நீ நம்பினாங்க முழுக்க முழுக்க என்னோடய வார்த்தையை மட்டுமே அவங்க கேட்டு அதாவது ஜட்மெண்ட் அதாவது முடிவெடுக்கிற இடம் எனக்கு கொடுத்தாங்க அது என்ன அப்படின்னா ஒருத்தர் முழுசாக நம்பும்போது நமக்கு வந்து அவங்கள இன்னும் திருப்திப்படுத்தணும் அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும் அவங்களுக்கு நம்ம நம்புகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இறங்கி வேலை பார்த்தது அந்த படம் இந்த படம் அவ்வளோ வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் அவங்களோட உழைப்பு தான் முக்கியமாக அது சொல்ல வேண்டியது வந்து துரு சொல் நான் அடுத்து பசுபதி சார் பசுபதி சார் வந்து இந்த கேரக்டர் யார் பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது நான் முடிவு பண்ணேன் இந்த என மண்டக்கில் மட்டும் தான் இருந்துச்சு ரெண்டு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோ அப்படின்னு என் மண்டக்கில் எப்போவுமே இருந்துச்சு அது அப்படி நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இன்னொரு ஹீரோ தேடியே போயிட்டு இருந்தேன் எஸ்ஏ சூர்யா சாட்டி சொன்னேன் விஜய் சேவி சாட்டை சொன்னேன் அப்புறம் நைஸாக விக்ரம் சாட்டையே துண்டை போட்டேன் இந்த ப்ராஜெக்டை பெருசாக சொல்லி யாரெல்லாம் கண்ணுக்கு ஹீரோவாக பெரிய ஹீரோக்கள் இருப்பாங்களோ அவங்களாம் உள்ளே கொண்டு போய் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் ஏன்னா அந்த அப்பாவை அந்த அப்பா வந்து ஹீரோவாக எனக்கு தெரிஞ்சுகிட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன் நான் வந்து நம்ம ஏன் வந்து ஒரு ஹீரோவை தேடிகிட்டே இருக்கோம் ஹீரோவை உருவாக்குற வாழைத்தானே தேடணும் அப்படின்னு சொல்லி கன்ஃப்யூஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஏன்னா எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல எனக்கு அப்போ தான் நான் வந்து பசுபதி சாக முடிவு பண்ணேன் பசுபதி போய் கதை சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் பசுபதி சார் ஏன்னா இது இந்த கதையை சொல்லும் போது இந்த கதையை கேட் முடித்த உடனே நான் பண்ணுற மாதின்னு சொல்கிறேன் அந்த பாயிண்ட்டில் வந்து அதுக்கப்புறம் நீ நம்புனது நீ ரெடி பண்ணது என் ஸ்பாட்டுக்கு வந்தது எனக்கு ஒரு பையன் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஏன்னா பசுபதி அமித் நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாலே இவங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு இந்த சீனியர் ஆர்டிஸ்ட்டை வேலை பார்க்கும்போது நான் வந்து என்னோடய ஸ்பாட்டில் வந்து எல்லாத்தையும் மகந்துடுவேன் மறந்துடுவேன் மீன்ஸ் நான் என்ன வார்க்குங்கிறதையும் மறந்துடுவேன் அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்களா என்ன இவன் ஓராக் பண்ணுறான் இவ்வளோ வேலை பார்க்குறான் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான் யோசிச்சுப்பாங்கன்னு பயந்துகிட்டே இருந்தேன் ஆனால் அப்போ தான் தெரிஞ்சு இவங்க எல்லாருமே என்னோட உழைப்பை ரத்து சொல்லி என்ன உழைப்பை சைக்கோத்தனம்னு சொல்லி கிளம்பி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க இனி விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா உழைப்பு ஜெயித்தாதான் அது அதுக்கு வேல்யூ உழைப்பு தோற்றுருச்சு அப்படின்னா அது சைக்கோன்டுவாங்க என்னோடய ஃபர்ஸ்ட் படுத்து வந்து நடந்துகிட்டே இருக்கு எனக்கு பட் என்னோடய உழப்பை வந்து முதல்ல ரசித்தவங்க என்னோடய சீனியர் அமியூ சார் லால் சார் பசுபதி சார் இவங்க மூணு பேருமே அவ்வளோ சுதந்திரமாக என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க நான் என்ன இழுப்பு இழுத்தாலும் நான் என்ன சொன்னாலும் இந்த லாஸ்ட்டு சீன் எடுத்துகிட்டு இருக்கும்போதுலாம் பசுபதி சார் காய்ச்சல் அன்றைக்கி என்ன சார் அந்த வயக்காட்டில் இறங்கி அந்த நல்ல சென்னையில் மழைக்காலம் அது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது இடையிடம் இருக்க நடுஞ்சிக்கிட்டே இருந்தார் நான் நிறைய டேக் போனேன் சார்ட்டை வந்து மாற்றி மாற்றி எடுத்தேன் அவ் அன்னைக்கு அது சூட் முடிச்சுட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் தான் போய் அட்மிட் ஆனார் சாரி சார் அன்றைக்கி நான் உங்களோடய சாரியும் கேட்கல ஒன்றும் கேட்கல அது எனக்கு எனக்கு தெரியல நீ முடிச்சு ஆகணும்னு சொல்லி பண்ணேன் நீங்கள் பொறுத்துக்கிட்டு அந்த ஃபுல்லாக பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப நன்றி அமீர் சார் ராட்சசர்ன்னு நினைப்பேன் நான் எப்போவுமே நம்ம உழைக்க உழைப்போம் நடக்க நடக்கணும்னு வந்து அவட்டிருந்து எடுத்துக்கிட்டது தான் நிறைய விஷயங்கள் அவரோட மேக்கிங்லாம் பார்த்துட்டு நான் வந்து யோசிப்பேன் ஒரு சினிமாவை ஒருத்தர் வந்து நம்ம இன்னொரு பண்ண போக கிடையாது அந்த கதையை அந்த கதைக்கு எவ்வளோ உழைக்கணுமோ அவ்வளோ உழைச்சி கொடுப்போம் அப்படின்னு பண்ணுறதுக்குள்ள அது அவட்டருந்து எடுத்துக்கிட்டது அந்த திமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த திமில் இருந்து எடுத்துக்கிட்டது தான் அவர் தான் வேணும்னு எட்டுக்கிட்டு ஸ்கிரிப்டுக்காக தலைவர் வரல தலைவர்கள் வரலன்னா தலைவர் நாங்கள் கூப்பிடலை அதிப்தி சொல்லிச்சில்ல அமி அதிப்தி நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு அப்போ என்ன சொல்கிறது அமீர் சார் வேறு உள்ள மாமாட்டாரும் பயமாக இருந்துச்சு எனக்கு அது காரணம் அமிஷா சுற்றி நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு இந்த பிரச்சனைகளோடு அவ எப்படி ஸ்பாட்டுக்கு போகாது ஃபாலோ ஆகாதுன்னு டவுட் இருந்துச்சு நான் உறுதியாக நம்பினேன் நம்ம நம்புகிற ஆர்ட் அந்த சும்மா ஒரு கிரிஞ்சிட்டு எல்லாக்கு தான் நம்ம நம்ப ஆர்ட் ஃபார்ம் ஒன் பண்ணால் அந்த ஆர்ட் ஃபார்மே அவனை அவங்கள கூட்டிகிட்டு வைக்கண்டா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் மேட் வைங்கடா அப்படின்னு சொல்லி அது போது நாளும் க்ரீன் பெட்லேயே ஷூட் இருக்கோம் அந்த க்ரீன்மெட்டில் யார் வரா யார் வரான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க அதை சொல்லுவதுக்கும் பயமாக இருக்குது அமிஷா வகாதுன்னு சொல்லுவதுக்கும் அதுக்கப்புறம் கடைசியாக தகவல் கிடந்துச்சு அமித்ஷா வரப்போறாருன்னு சொல்லி அப்ளாஸும் நீனோம் ஸ்டுடியோஸும் முடிவு பண்ணி சரி கொடுக்குவன் வாங்கிக்குவோம் சொல்லி கொடுத்தாங்க சார் வந்தார் அந்த படத்தோட ஒரு ஆன்மா உள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு ஏன்னா எனக்கு தெரியும் இந்த சார் ஏன் இவ்வளோ அமித்ஷா பற்றி நான் பேசணும் உங்களுக்கு தெரியாது அது பர்சனல் கனெக்ட் இருக்குது அந்த கேரக்டர் உள்ளே அமித்ஷா உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் இந்த படம் இதோட வேகம் இந்த படத்தை எடுக்கிறதுக்கான நோக்கமும் எனக்கு முழுசாக நிறைவடைஞ்ச மாதிரி தோணுச்சு ரொம்ப நன்றி சார் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னோட என்னோடய எமோஷனில் புரிஞ்சுக்கிட்டு நடிச்சிங்க எமோஷனல் ஒரு டேரக்டோட எமோஷனல் மட்டும் இல்லை பொதுவாகவே மாதவாச்சிங்கிறவன் இந்த படம் ஏன் எடுக்கிறான் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் நம்மளை ஏன் சூஸ் பண்ணான் இந்த கேரக்டர் அவன் எவ்வளோ நேசிக்கிறான் இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணாது அதனால தான் அந்த அவுட் புட் அந்த அந்த ஷாட் கூட சொன்னாங்கல்ல அது எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க அது என்ன எப்படி நடித்தார்னு கேட்டாங்க நான் சொன்னேன் அது அமிஷாக தான் நடித்தார் அப்படின்னு சொல்லி அது அங்கே தான் அப்படியே தான் எடுத்தோம் எனக்கு பயமாக தான் இருந்துச்சு ஓகேவா சார் நான் கேட்டேன் ஓகே நீ எடு அப்படின்னு எடுத்தோம் இது வரைக்கும் எங்கள் எங்கிட்ட வந்து அன்கன்ஃபிடென்ட்டாக அன்கம்ஃபர்டபுளாக எனக்கு பேசவே இல்லை இப்போ வரைக்கும் நீ ரசிக்கிறாரு நீ கொண்டாடுறாரு ரொம்ப நன்றி சார் அப்புறம் வந்து லால் சார் இந்த மூணு பேரும் முக்கியமானவங்க பசுபதி சார் லால் சார் சார் மூணு பேர் முக்கியமானவங்க லால் சார் வந்து இந்த கேரக்டர் லால் சார் எப்படி அமித்ஷார் கேரக்டர் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதில் லால் சார் கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது காரணம் மனத்தி கணேசன் கணேசன் தான் எனக்கு அமித்ஷா கேரக்டர் ரொம்ப முக்கியம் ரொம்ப சோல் நான் அதை பார்த்தே வளர்ந்த ஒருத்தன் அதை நம்பியே வளர்ந்து கொடுத்தேன் லா மனதி கணேசன் அப்படிங்கிறவங்க வந்து லால் சார் கந்தசாமி கேரக்டர் அந்த அந்த கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த அந்த கேரக்டரை நேர்த்தி அந்த கேரக்டரில் வளர்ந்து கொடுத்தர் அதை அதை நம்பி வாழ்க்கையை ஒப்படைச்ச கொடுத்தரு இப்போ ரெண்டு பேரும் நான் மிக்ஸ் பண்ணுறேன் சார் மனதி கணேசனையும் மாவி செல்வராஜையும் மிக்ஸ் பண்ணி கதை பண்ணுறது தான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இந்த ரெண்டு கேரக்டரு தான் என்னோடய எமோஷ்னல் லால் சார் கேரக்டர் அமித்ஷார் கந்தசாமி பாண்டியராஜா இந்த ரெண்டு கேரக்டருக்குள்ளேயும் இங்கே ரெண்டு பேரோட ஆன்மா இருக்குது இந்த ரெண்டு கேரக்டரையும் ரெண்டு பேருமே நேசிக்கலாம் அந்த ரெண்டு கேரக்டரையும் நான் பயங்கரமாக சப்போ இந்த ரெண்டு கேரக்டர் தான் இந்த படம் எடுப்பதற்கான முழு முழுவும் ஆன்மான்னு எங்களுக்கு தெரியும் அதனால் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணது நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அந்த கேரக்டர் லால்ஸாக கொடுத்தமாக அமைஞ்சார் அவரும் இந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு ரொம்ப முக்கியமானது அந்த டைலாக்ஸ் எடுக்கும்போது லால் சார் லால் சார்ட்ட வந்து நம்ம எந்த டைலாக் வாங்கி இந்த படத்தை ஃபுல்ஃபில் பண்ணுவோம் ஏன்னா அந்த சாருக்கும் லால் சாருக்கும் பேசக்கூடிய டைலாக் தான் அந்த படத்தோட மையம்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்ன தான் கிட்டானோட வாழ்க்கை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசி என்னவா முடிவுக்கு வராங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்னு எனக்கு தெரியும் அந்த ரெண்டு விஷயங்கள் போது மட்டும்தான் நான் ரொம்ப இத்தனை நாள் கற்றுக்கிட்ட சினிமா கிராஃப்ட்டு என்னோடய வாசிப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்னோட என்னோட அறிவு என்னோடய ஒட்டுமொத்த என் ஊர் சார்ந்த பார்வை இது எல்லாத்தையும் உள்ளே வச்சு அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன் அந்த கேரக்டர் ரெண்டுமே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் அந்த ரெண்டு கேரக்டர் பக்கம் இருக்கக்கூடிய எமோஷ்னல் சண்ட பகை நியாயங்கள் தர்க்கங்கள் இது எல்லாமே அளவுக்காவது புரிஞ்சு அது ஒரு ஒரு சமநிலை நோக்கி நகர்ந்ததுக்கு அப்படிங்கிறதுக்கான வெற்றியாக தான் அந்த வெற்றியை நான் பார்க்குறேன் அதை நான் உணர்கிறேன் திருநெல்வேலி மண்ணில் இருந்து திருநெல்வேலியில் சார் சொன்னார் நிறைய ரிப்போர்ட்டு என்னை கேள்வி கேட்டாங்கன்னு அவங்க கேள்வி கேட்கக்கான கேள்வி கேட்கும் நான் தைரியமாக ஹேண்டில் பண்ணதுக்கான இதை கொடுத்தது அங்கங்கே மக்கள் தான் அந்த மக்கள் அந்த படத்தையும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அங்கே அந்த படத்தை கொண்டாடிக்கின்ற விதம் எனக்கு தெரியும் அதனால் வந்து லால்சாருக்கு அந்த கேரக்டரை வடிவமைச்சு கொடுத்த லால்சாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் இவங்க மூணு பேர் முடிஞ்சிட்டாங்க அப்புறம் ரஜிஷா சொல்லணும் ரஜிஷா வந்து இந்த கேரக்டர் வந்து நகைவேட்டை நான் சொன்னேன் தமிழ் நடிகர்கள்ட்ட நிறைவேட்ட சொன்னேன் அது வந்து அக்கா அப்படிங்கிறால யார் பண்ணலன்ட்டாங்க பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம் வந்து கடைசி நல்லா பண்ணலன்ட்டாங்க எனக்கு ரொம்ப டவுட் கஷ்டமாக இருந்துச்சு என்னடா இதுதான் இந்த படத்தோட அந்த படத்தில் முக்கியமான விஷயமாக இருக்குது இவ்வளோ விஷயம் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது இந்த படத்துக்கு அப்படிலாம் சொல்கிறோம் எவ்வளோ சொல்கிறேன் நான் புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டேன் நிறைய ஆர்டிஸ்ட்டை மாரி செல்வராஜ் படம் ஓகே பட் ஆனால் அக்காலும் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டாங்க ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா ஒரு கேரக்டர் கதாநாயகன் கூட காதலிச்சால் மட்டும்தான் அது கதைக்கு சம்மந்தப்பட்ட கேரக்டர் நம்பக்கூடிய சூழலும் இருக்குமே அப்படிங்க எப்படி புரிய தெரியல ஏன்னா வாழையில் அம்மா தான் கதாநாயகின்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி என்னோடய ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஒரு சினிமா நம்ம பார்க்குறோம் அந்த படம் பார்க்கும்போது முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒவ்வொரு பார்வையாளனுக்கும் எந்த கதாபாத்திரத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறானோ அந்த கதாபாத்திரம் தான் அந்த கதா அந்த பார்வையாளனுக்கு அந்த கதையின் நாயகனோ நாயகியோ அப்படி தான் நான் நம்பி படம் எடுப்பேன் பட் இந்த கேரக்டர் யாரும் பண்ண மாட்டேன்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அப்போ தான் ரஜிஷாவுக்கு ஃபோன் பண்ணேன் ரஜிஷா ஃபோன் அடிச்சுட்டு நீ எனக்கு எனக்கு இந்த படம் க பண்ணணும்னு சொன்னேன் அக்கான்னு சொன்னோடனே அவங்க ஒன்றும் யோசிக்கல நான் பண்ணுறேன்னு வந்து பண்ணாங்க நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க அவன் இந்த படத்தில் எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா ஒரு ஒரு கேரக்டர் பண்ணும்போது பெரிய உழைப்பு போடுறதுக்குள்ள அது ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு நல்லா தெரியும் வெண்டலாகவும் நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்போ அனுபமா அனுபமா பற்றி சொல்லணும் அனுபவம் நான் ஏன் சூஸ் பண்ணுன்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளையினா அவங்களோட இது அனுபவம் எப்படி இந்த படத்தில் வந்தாங்கன்னு சொல்லி இந்த படம் ஃபஸ்ட்டு பவுண்டரி ஸ்கிரிப்ட் வந்து வேறு வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவான கதை ரஞ்சித் அண்ணாவுக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச கதை இந்த கதை வந்து ஒரு ஐம்பது வயசு ஓ கணவன் மனைவிக்குள்ளே தான் தொடங்கும் இந்த ரெண்டு பவுண்டரி முதல் ஸ்கிரிப்ட் அப்போது அந்த கணவன் மனைவி காதல் அந்த கதைகளுக்குள்ளே தான் இந்த அதுலேருந்து மீட்டெடுக்கப்பட்ட ஒருத்தோட கதையாக தான் நான் எழுதி எழுதியிருந்தேன் முதல்ல அப்போ எனக்கு ரொம்பவே ஒரு கணவனை தூக்கி பிடிக்கக்கூடிய உடலாலும் உள்ளத்தாலும் அவனை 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 என்ன சொல்கிறது மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வேணும் அதில் நிறைய நிறைய என்ன சொல்கிறது ரொம்ப ராவான சீன்ஸ்லாம் எழுதியிருந்தேன் நான் ரொம்பவே நிஜமான சீன்ஸ்லாம் எழுதியிருந்தேன் அதை தைரியமாக பண்ணுறதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டை போனேன் நான் அந்த சீன்ஸ்லாம் சொல்லிவிட்டு அந்த சீன்ஸ் சொல்லும் போது நிறைய ஆர்டிஸ்ட்டு அவாய்ட் வந்து இல்லை இது பண்ண முடியாது சார்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அந்த பவுண்டரி ஸ்கிரிப்ட் அப்படி இருந்துச்சு அப்போ ஃபஸ்ட்டு ரஞ்சித் ரஞ்சித்தனாவை பிடிச்ச ஸ்கிரிப்ட் இப்போ அது அதை நான் பண்ணணும் அர்த்தம் ஏன்னா அது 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 முழுக்க முழுக்க காதலால் நிரம்பி இருக்கும் அந்த கிட்டானோட காதலால் நிரம்பி இருக்கும் அதுக்கு தான் அனுபவம் அதை சூஸ் பண்ணது அனுபவம் அந்த கதையை நான் சொல்லும் போது சூப்பராக இருக்குது சார் நான் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டாங்க பட் அதுக்கப்புறம் நான் பேசி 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 அது வேறு இடத்துக்கு போய் அது பொலிட்டிக்கலாக வேறு ஸ்டைலுக்கு போயிடுச்சு அப்பவும் அந்த கதை இந்த கா அந்த அந்த ராணியோட கதை பார்த்தவங்க சின்னதாகிடுச்சி அந்த ஆனாலும் நான் மறுபடியும் அனுபவமாகிட்ட சொன்னேன் இது இப்போ பழைய மாதிரி இல்லை ஆனால் இப்போ மாதிரி ஆகிடுச்சி ஆனால் நீங்கள் பண்ண பெட்ராகனு தோணுது அப்படின்னா அதுவும் நம்பி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க அனுபவமாக உங்களோட உழைப்புக்கும் அந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப நன்றி